அஸ்ஸலாமு அலைக்கும் வா ரஹமத்துல்லாஹி வா பரக்கத்தாஹி. என்ன பாக்குறீங்க? இஸ்லாமியரோட பார்வையாளரோட எண்ணிக்கை குறைவா இருக்கு. அதை அதிகப்படுத்துறதுக்காக தான் இது போல ஒரு வேடத்துல உட்காந்து நான் பேசக்கூடிய சூழல் இருக்கு. கோவம் வருது இல்ல? அப்ப இந்த கோபம் நேத்து ஏன் வந்து ஒரு நடிகர் ஒரு நாள் இஸ்லாமியராக மாறி வாழ்ந்தாரு, அந்த அப்ப உங்களுக்கு அந்த கோபம் இல்லை. அதாவது உண்மையாக அந்த இஸ்லாமியத்தை ஏற்றுப்பதற்கும் அதை வந்து ஒரு அரசியல் நோக்குக்காக வந்து அவர் அந்த வேலை செய்வதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அதாவது இதுவரை இந்த விஜய் வந்து பல வேலைகளை செஞ்சிருக்காரு, பல ஆண்டுகளாக இங்க இருக்கிறாரு. ஒரு நாட்களும் இது போல் வந்து அவர் பெரிதா வந்து செயல்படுத்தல. ஆனா இன்னைக்கு இது ஒரு பேசும் பொருளாக பெரிய விடயமாக மாற்றுவதற்கான காரணம் என்ன? இது அரசியல் உள்நோக்கம். இதுதான் உண்மை. இது நீங்க என்னதான் வந்து சொன்னாலும் இதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம சிந்தித்து பார்க்கணும். திடீரென்று ஒருவர் வந்து இது போல ஒரு வேலை செய்யறாரு அப்படின்னா அது என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும். வேற வழி இல்லை. அவர் ஒரு நாடகம், அரசியல் நாடகம். அது திமுகக்கு பதில சிறுபான்மையர்னு சொல்லு, அதாவது இந்த அரசு சொல்லக்கூடிய சிறுபான்மையருக்கு நான் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய் உள்ள வராரு அப்படின்னா நீங்க அவரை ஐயம் கொள்ள வேண்டும். அதாவது என்னன்னா அவரை வந்து நீங்க சந்தேகப்படணும். என்ன காரணம் அப்படின்னா, அதாவது சொல்லுவாங்கல்ல, உன் மதம் உனக்கு என் மதம் எனக்கு அப்படிங்கிற போது அதே போக்கில் அவர் இல்லாது ஒரு மதத்தை ஏமாற்றுவதற்காக அவருடைய வாக்குரிமை பறிப்பதற்காக இந்த வேலையை செய்கிறார் அப்படின்னா இது மிகப்பெரிய தவறு. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கமா இருக்கு, அதை அவர் ஏற்றுக்கக்கூடிய, அவர் அதை ஏத்துக்கிட்டு அவர் இஸ்லாமியில பயணிச்சா யாரும் நம்ம கேட்க போறதில்லை. ஏன் மாறினீங்க விஜய், ஜோசப் விஜய் வந்து யூசுப் விஜயா மாறதுனால நம்ம யாரும் எதுவும் கேட்க போறதில்லை. இருந்தாலும் அவர் அந்த மக்களை, அந்த இஸ்லாமிய சகோதரர்களை ஏமாற்று வேலையில இறங்கும் போது நம்ம எல்லோரும் கேள்வி கேட்கணும். அதை வந்து சந்தேக பார்வத்தில் தான் வைக்கணும். எப்படி வந்து தன் மொழி அல்லாது, அதாவது நமக்கு நம்ம மொழி மேல இருக்க பற்று இல்லாது அயலாருக்கு நம்ம மொழி மேல பற்று வருது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல அடிமையாக்க போறோம் அப்படிங்கிறது எப்படி உண்மையோ அதே போல இந்த சமூகத்தை ஏமாற்றி இந்த சமூகத்தின் வாயிலாக ஒரு பயனை எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. நீங்க என்ன சொன்னாலும் அதுதான் உண்மை. என் மேல நான் ஒரு சொன்ன ஒரு வார்த்தைக்காக என் மேல வர கோபம், நீங்க வந்து மதிப்புக்குரிய விஜய் மேலே நீங்க கோவப்பட்டிருக்கணும், சிந்தித்து பார்க்கணும். ஒரு ஐயத்திலே வச்சு நோன்பு வைத்தது தவறு கிடையாது, அந்த இஃப்தார் ஏற்பாடு அவர் செய்தது தவறு கிடையாது, அதை நம்ம குறை சொல்லல. ஆனால் அதுக்கான நோக்கம் என்ன? அதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா ஏமாற்று அரசியல். இதை தவிர வேற என்ன இருக்கு? வாக்கை வாங்குவதற்கான நாடகம் இதானே. எப்படி திமுகவில் ஐயா கலைஞர், அதன் பிறகு அதிமுக அம்மையார் ஜெயலலிதா, அதன் பிறகு ஐயா ஸ்டாலின், உதயநிதி, இது போல ஆட்கள் எப்படி வேடமிட்டார்களோ அதே போலதான் இதை வேலையும் செய்கிறார்கள். நம்ம ஒண்ணே ஒண்ணு தெளிவா கேட்கிறோம் விஜய் அவர்கள்ட்ட, நம்ம இந்த தலைப்பாகை அணிகிறோம்ல, இந்த தலைப்பாகை எதுக்காக அணிகிறாங்க அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தெரியுமா?
தெரியுமா? தொப்பி, இந்த தொப்பியை எதற்காக இஸ்லாமிய சகோதரர்கள் போடுறாரு அப்படிங்கிறது தெரியுமா? எப்படி வந்து அந்த இப்ரூன்னு சொல்லக்கூடிய மொழியிலிருந்து அரபு மொழி வந்ததோ, அங்க அவங்க வாழ்ந்த காலகட்டம் அங்க இருக்கிறதுல எப்படி அப்படின்னா, பாலைவனம் மிக்க பகுதியில அந்த தூசி மணல் காற்று அதிகமா வீசும். அதுக்காக இயல்பாவே அவங்க வந்து அந்த தலையை வந்து முழுதா முகத்தை மூடிக்கொள்ளும். அதாவது முகத்துவாரங்கள் வந்து அங்க வந்து அந்த துகள் போய் அடைச்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு சூழல். அது மட்டும் இல்லாம அந்த மண்டையில அந்த முடியிலலாம் அந்த மண்ணு போயிருச்சு அப்படின்னா கழுவதற்கு நீர் இருக்காது. அதுக்காகவே வந்து அந்த தலைப்பாகையை அணிந்திருந்தாங்க. இது அறிவியல் ரீதியா சொல்லப்படுது. இதே வந்து ஒரு இறை நம்பிக்கை ரீதியா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வழிபடுறோம்ல, இறைவனை வழிபடக்கூடிய அந்த சஜிதா செய்யறாங்கள, செய்யும் பொழுது அந்த முடி வந்து நேரா வந்து இறைவனை நோக்கி இருக்கக்கூடாது, அதனால வந்து அதை போறோம் அப்படிங்கிறது. இது இஸ்லாயத்துல இந்த தலைப்பாகை கட்டாயம் அப்படின்னா கட்டாயம் இல்லை, போடுறவங்களும் இருக்காங்க, போடாதவங்களும் இருக்காங்க. இதுதான். இது வந்து இஸ்லாயத்தை தவிர்த்து தமிழர்களுக்கு இது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அந்த காலகட்டத்தில் நம்ம அதிகமான வேலைகள் செய்யும் பொழுது அந்த வேர்வை வந்து அதிகமா இதாகும், அது கண்ணில் வந்து இறங்கிடாம இருக்க. அது மட்டும் இல்லாது அது வந்து இந்த மண்டையில வந்து பட்டு அது பல வியர்வை அந்த மருத்துவ ரீதியான பிரச்சனை ஏற்படுத்தும். இதுக்காகவே பொதுவாக வந்து தலைப்பாகை அணிந்து தலப்பா கட்டிக்கிட்டே இருந்தாங்க. இது உண்மை. இது நம்ம வந்து குறை சொல்ல வேற சொல்லல. இந்த காரணம் கூட விஜய்க்கு தெரியாது. இதை பற்றி நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தமிழர் பாசறையில நாம் தமிழர் கட்சியில ஒமான்ல இருக்கக்கூடிய அண்ணன் சித்திக் அவங்கள தொடர்பு கொண்டு பேசும்போது அவர் அண்ணன் சொன்னாரு, இல்ல இது வந்து ஆரம்ப காலகட்டத்துல எப்படி இருந்தது, இந்த தலைப்பாகையை வந்து ஏன் அணிஞ்சாங்க, ஆனா அந்த அரபு தேசத்துல அதிகப்படியான மணல், பாலைவனத்துல மணல் அந்த சுழற்சியில இருக்கக்கூடிய துகள்கள் பறக்கும், அந்த மண் மலைகள் பொழியும் பொழுது அது முகத்துல கண்ணுல காதுல விழும் பொழுது அதிகப்படியான பிரச்சனையை உண்டாக்கும், அதனாலதான் இந்த தலைப்பாகையை அவங்க அணிஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு வந்து இது வந்து அறிவியல் ரீதியான ஒண்ணு. எப்படி அப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து இந்த ரசூலை வந்து அவங்கள தான் வந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னு, அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்களோட வழியை பின்பற்றணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இந்த தலைப்பாகைன்னு சொல்லக்கூடிய அந்த தொப்பியை அணிஞ்சிருந்தாங்க. இது போல பல காரணங்கள் இருக்கு. இது அணிவதும் அணியாததும் அவரவர் விருப்பம். பொதுவாக வந்து தலையில ஒரு சின்ன கைக்குட்டை இருக்குல்ல, அந்த கர்ச்சிப்பு, அதை கூட கட்டிட்டு அந்த தொழுகையை முடிச்சுட்டு வருவாங்க. இதை நம்ம பார்த்திருக்கோம். இது எதுவுமே அவருக்கு தெரியும் அப்படிங்கிறது உண்மையிலுமே வந்து கிடையாது. இது ஒரு ஏமாற்று வேலையாக இஸ்லாமியரோட வாக்கை பறிக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தை கருத்துல கொண்டு இந்த வேலையை செய்யறாரு. அதாவது அதை நானா இருக்கேன். இப்ப நான் ஆரம்பிக்கும் போது உறவுகளுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இதுலயே நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, நான் யாரு, நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன பேச போறேன், நான் எதுக்கு உண்மையா இருக்க போறேன், நான் எப்படி வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், வழி நடந்து போய் கொண்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நான் ஒரு வேடமிட்டு நான் வரேன் அப்படின்னா யாரையோ ஒருவரை ஏமாற்றுவதற்கு. பொதுவா வந்து இப்ப நிறைய பாத யாத்திரை பார்த்திருக்கோம். இப்ப பழனியா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாத சமயபுரம், நிறைய பாத யாத்திரையில நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. யாருமே வந்து அவர்களுடைய அடையாளத்தை அழித்து கொண்டு வந்து அந்த வேலையை செய்யல. அவர்கள் அன்போடு கொடுக்கிறத அதை அன்போடு வாங்கி மற்ற இவர்கள் பிரித்த அடிப்படையில் சொல்லக்கூடிய இந்த இந்துக்கள் சொல்லக்கூடியவர்கள் அதை வாங்கி குடிக்கிறாங்க. அதுல எந்தவுமே ஒரு சமூகத்துவத்தை நம்ம அதை பார்க்கிறோம், அது சகோதரத்துவத்தையும் நம்ம அதை பார்க்கிறோம். இதுதான் உண்மை. யாரும் அவர்களை மாற்றிக்கொண்டு அவர்களைப் போலவே, அதாவது இந்த இந்துக்கள் சொல்றவர்களை போலவே அந்த பொட்டு வைத்துக் கொண்டு அந்த தலைப்பாயை எடுத்துக்கொண்டு அது போல வர்றது கிடையாது. அவர் அவரோட உண்மையான இதுல வந்து செய்யறாருன்னா அது உண்மை, 100% தூய்மையானது. எப்படி வந்து இஸ்லாத்தில் ஹலால் சொல்றோமோ அதே போல தூய்மையான ஒரு பையன் வந்து உள் உணர்வோட கொடுக்குறாங்க. இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க, வெயில்ல போறீங்க, இதை குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது உண்மை. ஆனா அவர்களைப் போலவே வேடமிட்டு பசுந்தோல் பொற்றிய புலி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த வேலையை செய்தது யார் அப்படின்னா இந்த விஜய். அதை நல்லா கருத்துல உள்வாங்கிக்கிட்டு எது சரி எது தவறு அப்படின்னு மக்களாகி நீங்க தான் முடிவெடுக்கணும். ஒருவன் ஒரு தன்னோட இயல்பு நிலையை மாற்றி ஒரு வேடத்தை அணிகிறான் என்றால் அது எதற்காக? அவருக்கு இயல்பான நடிப்பு சொல்லியே தரணும். அவர் தான் ஒரு நடிகராச்சே, அவருக்கு அனைத்துமே வரும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அவர் இந்த வேலையை செய்வதற்கான காரணம் என்ன? இந்த இஸ்லாமிய சகோதரர்களோட வாக்கை பறிக்கணும். இதை தவிர வேற என்ன இருக்க முடியும்? ஏற்கனவே அதாவது எப்படின்னா, ஏற்கனவே திரையில் திரைமொழி பேசி பல இளைஞர்களை நாசமாக்கி பைத்தியக்காரனாக்கி விட்டார். அதே போல இந்த இஸ்லாமிய சகோதரர்களா இருக்கக்கூடிய இந்த ரசிகர்களை மேலும் ஒரு பைத்தியமாக்கி தன் வசத்துல வச்சுக்கணுங்கிறது தான். அல்லாஹ்வோட பெரிய நம்ம தலை வணங்கக்கூடிய ஒரு ஆள்னு சொல்றோம். ஆனா இந்த விஜய் அவர்களுக்கு தலை வணங்கி அவர்தான் அவர்தான் அப்படின்னு சொல்லி கூச்சலிடக்கூடிய ஆட்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதன் போக்கு என்ன? நீ உன்னிடத்திலே இருந்து கொண்டு, நீ உன்னை போல இருந்து கொண்டு, நீ சக மதத்தினை சக மார்க்கத்தை ஏற்றவர்களை நீ நேசிக்கிறதும் அவர்களுக்கான ஏற்பாடுகளை செய்யறதும் அது நேர்மை, உண்மை, உளமாற செய்யக்கூடிய வேலை. ஆனால் ஒரு வேடமிட்டு நீ அதை செய்கிற அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்ன? அப்ப இதெல்லாம் சிந்தித்து பார்த்து நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிற பாதை இந்த தமிழ்நாட்டுல யார் யார் என்னென்ன வேலை செய்யறா அப்படிங்கிறத மக்களாகி நீங்க தான் சிந்திக்கணும். இது ஒன்றும் விளையாட்டுக்காக நம்ம சொல்ல வரல, விளையாட்டுக்காக இந்த இதை எடுக்க போறதில்ல. இது ஒரு உண்மை இருக்கு.
நோன்பு இருக்கட்டும், அந்த இப்தார் இருந்து செய்யட்டும், அது தவறே கிடையாது. அது ஒரு நாள் இருக்கிறதா சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னொரு என்ன சொல்றது அப்படின்னா, அந்த குர்ஆன் அடிப்படையில அவங்க வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களும் சில நெறிப்படி அவங்களுக்கே தெரியாம வாழ்ந்தாலும் அவர்களும் இஸ்லாமியராகவே கருதப்படுகிறார்கள் அப்படின்னு தான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இது மாதிரி நான் வந்து வேடமிட்டே தான் வந்து தான் நான் செய்வேன் அப்படிங்கும் பொழுது நாம் சிந்தித்து பார்க்கணும். வேற வழி இல்லை. ஒரு சமூகத்தை மீண்டும் தமிழ் சமூகம் கூடிய இந்த பெரிய சமூகத்தை மீண்டும் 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 அடிமைப்படுத்தி அதை ஒரு நாசமாக்கக்கூடிய செயல்ல இந்த வேலையை செய்யறாங்கிறது தான் நிதர்சன உண்மை. இது தெரியாது இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த இதுல நம்ம மயங்கிட்டோம் அப்படின்னா அது சரி வராது. என் சித்தப்பனும் என் மாமனும் நிறைய இஸ்லாமியர் என்று என்னோட ரத்த சொந்தமே அதுல இருக்கும் பொழுது, என் உடன் பிறந்தாரே அதுல இருக்கும் பொழுது, நாம் யாரையும் அவர்களை போய் நம்ம வந்து கட்டாயப்படுத்த போவதில்லை. அவர்கள் அவர்கள் வழியில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு பிடித்த மார்க்கத்தை பின்பற்றுறாங்க. நமக்கு என்ன தோணுதோ நம்ம அதை செய்யறோம். நம்ம எல்லாமே ஒன்றிணைந்து நெருங்கி ரத்த சொந்தங்களாக தான் பயணிக்கிறோம். ஆனால் இதுபோல் வேடமிட்டு யாரையும் நம்ம ஏமாற்றுவதில்லை. அதை தெளிவா உணர்ந்துகிட்டு இந்த தமிழ் மக்கள், இந்த தமிழ் தாய்மொழியாக கொண்ட தமிழ் மக்கள், தமிழை நேசிக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய மக்கள் கருத்தை உள்வாங்கணும்னு சொல்றோம். அதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஆண்டாண்டு காலமாக இவர்கள் ஏமாற்று வேலையை தொடர்ச்சியாக செய்தார்கள். ஆம், தொடர்ச்சியாக செய்தார்கள். இதை நம்ம மாத்தி சொல்ல முடியாது, மாற்று கருத்தும் கிடையாது. புதிதாக ஒரு நபர், அவ்வளவுதான். எப்படி இந்த ஓட்டை பிரிப்பதற்கு கமலஹாசன் புதுவிதமாக அரசியல் குதித்தாரோ அதே போல இந்த விஜய் அவர்கள். வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? ஒரு காட்சி பொருள். அந்த வேலை செய்யும் பொழுது அவருக்கே வந்து உளமாற செய்யறதுக்கும் நடிக்கிறவங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா சொல்லுங்க? இப்ப எப்படி ஒரு வேலை செய்து என் நெஞ்சில் குடியிருக்கும் இஸ்லாமிய சொந்தங்களே, என்ன நீங்க பேசுறதெல்லாம் சரிதான், ஆனா அந்த செயல் இருக்குல்ல. கோவையில குண்டுவெடிப்புல பட்டு சிறைப்பட்டு போனவர்களுக்கு குரல் கொடுத்தது என்ன? தொடர்ச்சியாக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இங்க வந்து ஒரு நெருக்கமும் ஒரு அழுத்தமும் இருக்கும் பொழுது அதற்காக நீங்க குரல் கொடுத்தது என்ன? இதெல்லாம் கேட்கக்கூடிய சூழல்ல இருக்கும்ல. இதையெல்லாம் விஜய் சரி செய்வாரா? அவர் இதை நான் சரியா செஞ்சிருக்கேன், நான் இந்த இதுக்காக குரல் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? தன் படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டிக்கொண்டு நடிக்கக்கூடிய காட்சியில தவிர்த்திருக்காரா? இதே வந்து ஒரு மாலை அணிவித்து வேற ஒரு ஆட்கள் இருப்பது போல அவனை தர தரன்னு அடிச்சு இழுத்து இவன் வேர்ல்டு லெவல், அதாவது உலக அளவுல இவன் ஒரு குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காரா? காட்டினதில்லை. ஏன்னா அவர் வந்து அப்படி இருக்குது. இந்த அதாவது உலக அளவுல எது உண்மையோ இருந்துட்டு போட்டும், இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல நேசிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதுல இஸ்லாமிய சகோதரர்கள் இதை பார்த்துட்டு ஒரு மனம் நொந்து போற ஒரு வேலையா இருக்குமே, என்னடா தொடர்ச்சியாக இது போல காட்சிகள் அமைக்கப்படுது அப்படின்னு அவங்க மனது கஷ்டப்படும், அதனால வேண்டாம் அப்படின்னு விஜயனால சொல்ல முடியுமா? சொல்லி இருந்த அந்த காட்சிகளை நடிக்காம இருக்க முடியுமா?
படத்துல தூக்கி போட்டு மிதிக்கிற, நிஜத்துல வந்து இஸ்லாமிய சொந்தங்களேங்கும் பொழுது உன்னை நாங்கள் ஐயப்பாட்டோட பார்க்கணும், ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில பார்க்கணும். இதுதான் நான் சொல்றேனே தவிர வேற எதுவுமே கிடையாது. நமக்கானவன் நம்முள்ளே இருப்பான், அவன் வேலையை பார்த்து கொண்டு அவனாகவே இருப்பான், அவ்வளவுதானே. அவன் தான் நம்மவனா இருப்பான், வேற யாரும் நம்மவனா இருக்க முடியும் சொல்லுங்க? நடிக்கிறவனெல்லாம் நம்மவனா ஆக முடியுமா? இது வந்து ஒரு புதிய ஒரு கேரக்டர், ஒரு ரோல் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து புஷி ஆனந்தும் நம்ம ஆதவ அர்ஜுனும் சொல்லக்கூடிய அவர்களை இயக்கிய இதுல உங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு புது ரோல்ல நடிச்சுட்டு போயிருக்காரு. ஒரு நாள் இஸ்லாமியர் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நேற்று நடிச்சுட்டு போயிருக்காரு. இதுதான் உண்மை. இந்த இஸ்லாமியர்களுக்காக இடஒதுக்கீடுல இருந்து, இந்த வக்பு வாரியம் போயிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையில இருந்து, முத்தலாக் வந்ததுல இருந்து எதுக்காக ஒருக்கு குரல் கொடுத்திருக்காரா விஜய்? அப்புறம் என்னத்தை நீ பெருசா என் நெஞ்சில் குடியிருக்கும் இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த நெஞ்சில குடியிருக்கவங்களுக்கு இப்படிதான் வஞ்சகத்தோட இருப்பியா? நம்ம இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறோம்ல, இந்த கேள்வி எழக்கூடிய சூழல் உண்டாகுதுல. அதனால விஜய் இதெல்லாம் கருத்துல உள்வாங்கிக்கிட்டு நம்ம சரியா இருக்கோமா, நம்ம சரியா பயணப்பட்டுட்டு இருக்கோமா, இந்த மக்களை திரும்ப திரும்ப ஏமாத்தி எதையாவது கொள்ளடிக்க பாக்குறோமா அப்படிங்கிற மறுபரிசீலனை செஞ்சு உங்க வேலையை செஞ்சா நல்லா இருக்கும். மக்களாகிய நீங்க தகுந்த பாடத்தை புகட்டியே ஆகணும். விஜய் மேல அதிக பற்று வச்சுக்கிறது அது உங்களோட விருப்பம். விஜயை கைத்தட்டி கூப்பாடு போட்டு விஜய் வந்து நெஞ்சார அணைச்சி கொண்டாடுவது உங்க விருப்பம். ஆனால் திரையில் நடிப்பதுவே தரையில் ஒரு வந்து ஆள்வதற்கு சரியா இருக்கும் அப்படின்னா இது மிகப்பெரிய தவறு. இந்த மண்ணையும் திரும்ப திரும்ப நம்ம சொல்லக்கூடியது, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருவனால் மட்டுமே இந்த நாட்டை அடுத்த தலைமுறைக்காக பாதுகாத்து கொண்டு போக முடியுமே தவிர வேற வழியே இல்லை. ஏரி குளங்களை மூடியாச்சு, மலைகளை வெட்டியாச்சு, ஆத்து மணலை கொள்ளடிச்சாச்சு, நாசம் பண்ணியாச்சு. எப்படி வந்து அடுத்த தலைமுறை வாழும்? நாம் இந்த தலைமுறைக்கு இந்த நீரை வந்து பாதுகாத்து நம்ம பயன்படுத்தி கொண்டு மீதி உள்ள நீரை அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகணும். அதுதான் சரியானதா இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு போறது அடுத்த தலைமுறை வாழாது, ஒரு சமூகம் இருக்காது. அப்ப இது எதன் அடிப்படையில் இருக்கு? இது இவ்வளவு இதுக்கும் நிறைய இதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய ஆட்களை உள்ள இறக்கி வேலை பார்க்கக்கூடிய வேலையை இந்த அரசு மட்டுமல்லாது இந்த சமூகத்திற்கே இந்த தமிழ் தேசம் அமைக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய சில எண்ணம் கொண்டவர்கள் இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யறாங்க. அதெல்லாம் கருத்துல உள்வாங்கிக்கிட்டு உங்களுக்காக யார் களத்துல தொடர்ச்சியா நின்று உங்களுக்காக யார் குரல் கொடுக்கிறாரோ அவரை நீங்க ஆதரிச்சு அவரை நீங்க கைப்பிடிச்சு நடந்தால் மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.